அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஞ்சி பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக இந்த கட்டுரையில் நாம் காண இருக்கின்றோம். பெண்களுக்கு இஞ்சி மாதவிடாய் வலியை போக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. மேலும் இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்கவும், ஹார்மோன் சமநிலையை சீராக்கவும் உதவும் என்று பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இஞ்சியின் முக்கிய பயன்கள்: மாதவிடாய் வலியை போக்குகின்றது. இஞ்சி மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலி மற்றும் பிடிப்புகளை குறைக்க உதவும். இது மாதவிடாய் வலியை போக்க மெமானாமிக் அமிலம் மற்றும் இப்யூபுரூஃபனைப் போலவே பயனுள்ளதாக இருக்கும் என்று சில ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இஞ்சி செரிமான அமைப்பை மேம்படுத்தி குமட்டல், வீக்கம் மற்றும் தற்காலிக வயிற்று வலியை போக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் போன்ற கலவைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இஞ்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கரோனரி இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவும். ஹார்மோன் சமநிலையை சீராக்குகின்றது. இஞ்சி பெண்களின் ஹார்மோன் சமநிலையை சீராக்க உதவுகின்றது. இது மனநிலை மாற்றங்கள் மற்றும் தலைவலியை போக்கவும் உதவும். வீக்கத்தை குறைக்கின்றது. இஞ்சி ஒரு அழற்சி எதிர்ப்பு பொருளாகும். இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றது. கர்ப்பப்பை ஆரோக்கியம். இஞ்சி கர்ப்பப்பையில் புரோஸ்டாக்லாண்டின்கள் உற்பத்தியை குறைப்பதன் மூலம் தசைவலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. இது மாதவிடாய் பிரச்சனைகளை குறைக்க உதவும் என்று பல்வேறு ஆய்வுகள் முடிவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கிறது. இஞ்சி மன அழுத்தத்தை குறைத்து பெண்களின் மனநிலையை மேம்படுத்த உதவும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இஞ்சியை உணவில் சேர்ப்பதன் மூலம் மேற்கண்ட நன்மைகளை பெறலாம். இஞ்சி டீக்கு நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதாவது இஞ்சி டீ குடிப்பதற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. அல்லது உணவில் சேர்த்து கொள்ளலாம். மேலும் இஞ்சியை ஓரளவு சேர்த்து பயன்பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.